பிரியமானவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய ஒளியின் ஒலி மத்தேயு புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 20வது வசனம். இதோ உலகத்தின் முடிவு பரியந்தம் சகல நாட்களிலும் நான் உங்களுடனே இருக்கிறேன். உயிர்த்தெழுந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விசுவாசித்து அவரை ஏற்றுக்கொண்டு யாரெல்லாம் அப்பான்னு கூப்பிடுறாங்களோ அவங்களுக்குள்ள வந்து அவர் இருப்பாருங்க. தம்முடைய பிள்ளைகளிடத்துல தனிப்பட்ட முறையில கரிசனையாக பரிசுத்த ஆவியின் ரூபத்துல அவர் வந்து வாசம் செய்வார். நீங்க எப்பேற்பட்டவர்களா இருக்கலாம், பலவீனம் உள்ளவர்களா இருக்கலாம், பலவீனமானவர்களா இருக்கலாம், பலவீனமற்றவர்களா இருக்கலாம், நீங்க ஏழையா இருக்கலாம், பணக்காரவங்களா இருக்கலாம், ஆண்டவர்கிட்ட பட்சபாதமே இல்லைங்க. அப்பான்னு விசுவாசித்து நீங்க கூப்பிட்டீங்கன்னா உங்களுக்குள்ள வந்து அவர் இருப்பார். நீங்க பல போராட்டத்துக்கு மத்தியில, சோதனைக்கு மத்தியில நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கீங்களா? அப்பான்னு நீங்க கூப்பிட்டு பாருங்க, ஆண்டவர் உங்க மேல கண் வைத்து கரிசனையோடு உங்களுக்குள்ள வந்து இருந்து ஆலோசனை கொடுத்து உங்களை நடத்துவாருங்க. இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில பயம், கலக்கம், சோதனை, வேதனை, துன்பம், இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் மனிதர்கள் அநேகர் வாழ்ந்து கொண்டிருக்காங்க. நீங்களும் அதுல ஒருத்தரா இருக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் உங்களுக்கு சொல்றாரு, நீங்க அப்ப அவரை கூப்பிடுங்க, உங்க மேல கண் வைத்து ஆலோசனை தந்து கரம் பிடித்து அவர் வழி நடத்துவாருங்க. சகல நாட்களில் நான் உன்னோடு கூட இருக்கிறேன்னு சொல்றாரு. அவர் உங்களோடு இருக்கிறார், பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து உங்களை நடத்துவார். God bless you.